நம்ம சேனலை பார்க்க அனைவருக்கும் நண்பர்களே, ஒரு இமயமலை நிழல்ல ஒரு செடி வளர்ன்றது ரொம்ப கஷ்டம்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த இமயமலைக்கே பெருமைப்படுத்துகிற அளவுக்கு ஒரு செடி விருட்சமாக வளர்ந்த ஒரு கதையை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். உலகமே கொண்டாடின நடிகர் திலகத்துடைய மகனாக பிறந்து, ஐயோ அப்பா பேரை கெடாமல் இருந்தால் போதும் அப்படின்னு நினைக்காம தனக்குன்னு ஒரு பாணியை கிரியேட் பண்ணி அது மூலமாக செயல்பட்டவர் தான் நம்ம இளைய திலகம் பிரபு சார். இன்னைக்கு டிசம்பர் முப்பத்தி ஒன்று இளைய திலகத்துடைய பிறந்த நாள். இந்த நல்ல நாளில் அவருக்கு வாழ்த்து தெரிவிக்கும் விதமாக நம்ம சேனல் சார்பில் ஒரு சிறப்பான வீடியோ தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ எல்லாருமே ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சரி வாங்க பார்க்கலாம்.
இப்ப கூட நாம இங்க போய் பார்த்தோம்னா யாரையாவது துரத்திக்கிட்டு ஓடு.
உங்க அம்மா அப்பா ஆசீர்வாதத்தோட எங்க எல்லாரோட அன்பும் பாசமும் இருக்கிற வரைக்கும் உங்களை எந்த பொல்லாப்பும் நெருங்காது ராஜகுமாரா. ராஜகுமாரா, இன்னைக்கு உங்க பிறந்த நாளியா? நீங்க இன்னைக்கு மாதிரியே என்னைக்கும் ஓஹோன்னு இருக்கணும்.
ராஜகுமாரா உண்மை போறக்கும் உங்க வாக்குல, ராஜகுமாரா ராஜகுமாரா நன்மை நடக்கும் இந்த நாட்டுல. எங்க.
ஃப்ரெண்ட்ஸ், உண்மையை சொல்லணும் அப்படின்னா பிரபு சாருக்கு ஆக்டிங்கில் சுத்தமாக இன்ட்ரெஸ்டே கிடையாது. அவருக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து கிரிக்கெட் மட்டும்தான். ஆனால் கலைத்தாயுடைய மகனாக பிறந்த சிவாஜி சாருக்கு பையனாக பிறந்துட்டு நடிக்க வரலனா எப்படி, விதி அவரை விட்டு வைக்கல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் சங்கிலி படத்தில் நடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அவருக்கு கிடைக்குது. யோசிச்சு பாருங்க, ஃபர்ஸ்ட் படம், அதுவும் யார் கூட நடிக்கிறோம்? சிவாஜி சார் கூட, தன்னுடைய அப்பா கூட நடிக்கிறோம். நமக்கெல்லாம் வந்து சிவாஜி சார் டிவியில் பார்த்தாவே என்னப்பா இந்த மனுஷன் இப்படி இருக்காருன்னு சொல்லி ஒரு பயம் வந்துடும். ஆனால் அவர் கூட பயப்படாமல் நடிக்கணுன்ற ஒரு விஷயத்த கையில் எடுக்கக்கூடிய ஒரு சவால் அவர் வந்து ஏற்றுக்கிட்டாரு. ஆரம்பத்தில் நிறைய விமர்சனங்கள் எழுந்துச்சு. சிவாஜி சாரோட பையன் என்ன அவரை மாதிரி இல்லையே அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த டைமில் பிரபு சார் பயன்படுத்தின புத்திசாலித்தனமான விஷயம் என்ன தெரியுமா? அவர் வந்து என்றைக்குமே சிவாஜி சாரை காப்பி அடிச்சதே கிடையாது. அவருக்குன்னு ஒரு தனி பாணியை உருவாக்கிக்கிட்டாரு. எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா, ரொம்ப பயங்கரமாக வசனம் பேசுறது, கண்ணை உருட்டி பார்க்கறது, கத்தி பேசுறது, இந்த மாதிரிலாம் இல்லாமல் கேஷுவலான ஒரு டைலாக் டெலிவரி, கேஷுவலான ஒரு ஆக்டிங், ரொம்ப சிரிச்ச முகத்தோட இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து அவர் கையில் எடுத்து பண்ணாரு. அதனால என்னவோ தெரியல, மக்கள் எல்லாத்துக்குமே அவர் ரொம்பவே பிடிச்சி போயிருச்சு. எயிட்டிஸ் லாஸ்ட்ல தொடங்கி நைன்டிஸ் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுடைய ஒரு டார்லிங்காகவே பிரபு சார் மாறிட்டாரு. குறிப்பாக சொல்லணும்னா அவர் நடித்து வெளியான சின்ன தம்பி படம் ஒரு யதார்த்தமான ஒரு அப்பாவித்தனமான ஒரு நடிப்பு நம்ம அந்த படத்தில் பார்த்துருக்க முடியும்.
அந்த ஒரு கேரக்டர் வந்து பிரபு சார் விட்டு வேறு யாருமே பண்ணியிருக்க முடியாது. அந்த அளவுக்கு சூப்பராக வந்து பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பாரு.
துளியிலே ஆட வந்த வானத்து மின் விளக்கே.
அது மட்டும் இல்லாமல் பிரபு சார் அண்ட் kushbu மேடமுடைய அந்த ஒரு கெமிஸ்ட்ரி அண்ட் ஜோடி, பிரபு சார் kushbu மேம் ஜோடின்றது வந்து தமிழ் சினிமாவில் ஒரு அதிகமாக ரசிக்கப்பட்ட ஒரு ஜோடினே வந்து சொல்லலாம். ஸோ பிரபு சார் வந்து கிராமத்து சப்ஜெக்ட் மட்டும் இல்லாமல் அக்னி நட்சத்திரம் படத்தை எடுத்துக்கோங்க. அந்த படத்தில் வந்து கார்த்திக் சார் வந்து ஒரு பக்கம் பயங்கர மிடுக்காக வந்து இருப்பார். பட் என்னதான் இப்படி இருந்தாலும் இன்னொரு பக்கம் காக்கி சட்டை இன் பண்ண ஷர்ட்டில் கையில் வந்து ஒரு செயின் வச்சுட்டு பிரபு சார் வந்து நிற்கும் போதே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ கெத்தாக வந்து இருக்கும். மணிரத்னம் சார் படமாக இருந்தாலும் சரி, பி வாசு சார் படமாக இருந்தாலும் சரி, எந்த படத்துக்குமே கணக்கச்சிதமாக பிரபு சார் வந்து பொருந்தி போயிடுவார். எனக்கு பர்சனலாக பிடிச்ச விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா பிரபு சாருடைய காமெடி டைமிங். கமல் சார் கூட வசூல் ராஜா எம்பிபிஎஸ் இந்த மாதிரி படங்கள்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஹீரோன்ற ஒரு ஈகோவே இல்லாமல் இறங்கி காமெடி பண்ணியிருப்பார். ஹீரோவை மட்டும் இல்லாமல் காலத்துக்கு ஏற்ற மாதிரி தன்னை வந்து மாற்றிக்கிட்டே இருந்தார். ஏன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே எவ்வளோதான் ஒரு பெரிய நடிகர் வந்து ஒரு பெரிய இடத்துல இருந்தாலும் காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கொள்ளணுன்றது ரொம்ப காமனான விஷயம். அந்த வகையில் வந்து பார்க்கும்போது இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா குணச்சித்திர வேடங்கள்ல ரொம்ப சிறப்பாக வந்து நடிச்சிட்டு இருக்காரு. ஆரம்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சந்திரமுகி மாதிரியான படங்களில் ஜோதிகாவுக்கு கணவராக நடிச்சிருக்காரு. அயன் படத்தில் சூர்யாவுக்கு அண்ணனா நடிச்சிருப்பாரு. இந்த மாதிரி காலங்கள் மாற மாற அப்போ இருக்கக்கூடிய நடிகர்கள் கூட குணச்சித்திர வேடங்கள்லையும் முக்கியமான கதாபாத்திரங்கள்ல தான் பிரபு சார் வந்து நடிச்சிருக்காரு. அஜித், விஜய், சூர்யா இப்படி நிறைய நடிகர்கள் வந்து சொல்லலாம். அவங்களுடைய படங்கள்ல எல்லாத்துலயுமே பிரபு சார் கண்டிப்பா வந்து இருப்பாரு. சினிமாவை தாண்டி பிரபு சாரை பத்தி சொல்லணும் அப்படின்னா அவருடைய உபசரிப்பு. சிவாஜி சார் வாழ்ந்த அந்த ஒரு annai illam த்துக்கு இப்போவும் நீங்க போனீங்கன்னா கூட சாப்பிடாம யாராலுமே வெளியே வர முடியாது. இது மட்டும் இல்லாம ஷூட்டிங்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா பெரிய பெரிய ஸ்டார்ல இருந்து லைட்மேன் வரைக்குமே ஒரே மாதிரியான சாப்பாடு தான் ப்ரொவைட் பண்றாரு. இந்த அளவுக்கு வந்து யாருமே பண்ண மாட்டாங்கன்னு தான் நான் வந்து நினைக்கிறேன். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அன்னைக்கு ஒரு பெரிய நடிகருடைய மகனா இருந்து சினிமாவில் வந்து ஒரு பெரிய இடத்துல இருந்தாலும் கடைசி வரைக்கும் எந்தவித கிசுகிசுப்பும் இல்லாம சமூக வலைதளங்கள்ல யாரும் வந்து தவறாக பேசிடாம இருக்கிறதுன்றது வந்து ரொம்ப பெரிய விஷயம். உங்களுக்கே தெரியும், இன்னைக்கு ஒரு ஒன்றுன்னா ஒன்பதுன்னு சொல்லி சோசியல் மீடியாவில் போடுறாங்க இல்லையா? ஸோ அப்படி வந்து வாழ்றதுன்றது ரொம்ப பெரிய விஷயம். ஆனால் பிரபு சார் அந்த மாதிரி வாழ்ந்து காமிச்சிருக்காருன்றது தான் எல்லாருமே ஆச்சரியப்படக்கூடிய ஒரு விஷயம். மொத்தத்தில் சொல்லணும் அப்படின்னா சிவாஜி சார் தமிழ் சினிமாவில் ஒரு மிகப்பெரிய சகாப்தம் அப்படின்னா அந்த புத்தகத்தில் பிரபு சார் ஒரு அழகான பக்கம். இன்னைக்கு வருடத்துடைய இறுதி நாள் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிய போகுது. நாளையோட வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிறக்கும் போது. ஸோ இந்த நாளில் பிரபு சார் தன்னுடைய பிறந்த நாளை கொண்டாடுறாரு. அவர் வந்து இன்னும் பல வருடங்கள் ஆரோக்கியத்தோட சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு சொல்லி ஒரு ரசிகராக, ஒரு ஒரு சகோதரனாக நான் வந்து ஒன்லி sivaji ganesan சேனல் சார்பில் வாழ்த்துக்கிறேன். Happy birthday Prabhu sir. நீங்களும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரபு சாருக்கு வாழ்த்துக்கள் தெரிவிக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா நம்ம சேனலுடைய கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. அது மட்டும் இல்லாமல் பிரபு சார் கண்ணில் படக்கூடிய அளவுக்கு இந்த வீடியோவை வந்து எல்லாருமே ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ மூலமாக நம்ம சேனல் சார்பில் ஒரு வாழ்த்து சொன்னாலும் கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் வாழ்த்து படிக்கும்போது ரசிகர்கள் வந்து எந்த அளவுக்கு பிரபு சார் மேலே ஒரு அன்பு வச்சுருக்காங்கன்றது வந்து அவர் தெரிஞ்சுப்பார். ஓகேவா? அதனால தான் சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் பிரபு சார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நிறைய படங்கள் நடிச்சிருக்காரு. அதில் உங்களுக்கு பிடிச்ச படம் எதுன்றது வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். எந்த படம் அதிக மக்கள் வந்து சொல்கிறாங்கன்றதை நம்ம பார்க்கலாம். அதை பார்த்து அதை ஒரு போஸ்ட்டாக நான் வந்து கண்டிப்பாக போடுறேன். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஒன்லி sivaji ganesan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நிறைய விஷயங்கள் நீங்கள் வந்து கற்றுக்கலாம். அண்ட் மீண்டும் ஒரு முறை பிரபு சாருக்கு என்னுடைய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஓகே, நாளைக்கு இதே மாதிரி நல்ல ஒரு வீடியோ நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.